கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ரூத்தின் புஸ்தகத்துல நான் வாசிக்கும் போது ஆண்டவர் வந்து இந்த நிறைவான பலன் இவர்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து நிறைவான பலனை கொடுத்த ஒரு சில காரியங்களை வந்து நான் வாசித்தேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்கள் மூன்றாம் அதிகாரத்தினுடைய பதினோராவது வசனத்தை வாசிக்கலாமா? முதலாவதாக ஆமென், thank you. மூன்றாம் அதிகாரம் பதினோ பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள். அடுத்த வசனத்தை கூட வாசிக்கலாம். நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டன சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். இன்னொரு விஷயம் கூட அந்த பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம். நான் பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள். ஊராரெல்லாம் அறிவார்கள். நீ குணசாலி என்பதை ஊராரெல்லாம் அறிவார்கள். ஆண்டவர் ஒரு நிறைவான பதிலை நமக்கு தரப்போகிறார். இந்த நிறைவான ஆசீர்வாதம்ன்றது இந்த ரூத்தினுடைய வாழ்க்கையில என்ன அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது, நீ குணசாலி என்கிறதை ஊராரெல்லாம் அறிவார்கள். அப்படின்னா நம்பர் ஒன், நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, தேவன் நம்மை இதுவரையிலையும் ஒரு சில இடங்களிலே ஒருவேளை நீங்கள் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், சாட்சியாய் கர்த்தர் நிறுத்தி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இனி அடுத்த படி உங்களை கொண்டு போக போகிறார். எங்க அப்படின்னு சொன்னா, உங்களை சுற்றி இருக்கிற ஊரார் மத்தியிலே கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பொதுவாக இந்த ரூத் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல எந்த இடத்துல சாட்சியை வாங்கிட்டாங்கன்னா, தன்னுடைய மாமியார் இடத்துல சாட்சியை வாங்கினார்கள். தன்னுடைய மாமியார் வந்து ஓர்பாளை விட இவங்களை மேல ரொம்ப பிரியமாயிருச்சு. ஏன்னா ஓர்பாள் வந்து நீ விட்டுட்டு போய் போறதுன்னா போயிருன்னு சொன்ன உடனே அவங்களுடைய இன்னும் மூத்த மருமகள் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஓர்பாள் தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா இந்த மகள் வந்து குணசாலி என்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா, ரூத்துக்கு நகோமிக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஐயோ என்னுடைய மரு அவங்க யாராவது போய் உங்க மருமக எப்படின்னு ஒருவேளை இந்த நகோமியிடத்துல கேட்டா இந்த நகோமி என்ன சொல்லுவா அப்படின்னு தெரியுமா? ஐயோ இந்த மாதிரி ஒரு மருமகள்லாம் கிடைக்காதுங்க, ரொம்ப நல்ல மருமக பிள்ளை, அவ எவ்வளோ நல்ல பிள்ளை தெரியுமா. வேதம் சொல்லுது, இந்த ரூத்தனுடைய குணத்தை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது எல்லாவற்றையும் தன்னுடைய மாமியார் அனுபவிக்கும்படி கொடுத்தவர்கள் தான் இந்த ரூத்து. மறு மாமியாரிடத்துல கொடுக்குறாங்க. தன்னுடைய பிள்ளையை பெற்று மாமியாருடைய கரத்துல கொடுத்தாங்க. சம்பாரிச்சுட்டு வந்ததை தன்னுடைய மாமியாருடைய கரத்துல கொடுத்தாங்க. தன்னுடைய கணவனார் ஆக போகிற சொல்ற விஷயத்தை மாமனாரிடத்துல கொடுக்குறாங்க. அப்போ எல்லாத்தையும் தன் எல்லாத்தையும் தன்னுடைய மாமியாரிடத்துல கொடுத்து மாமியார் கையில ஒரு நல்ல பேர் நற்சாட்சியை வாங்கிட்டாங்க. ஆனா இப்போ ஆண்டவர் இன்னொரு வார்த்தையை சொல்றாரு, நீ ஒண்ணு நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நீ குணசாலி என்கிறதை இந்த ஊரார் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். ஆண்டவர் இன்றைக்கு சின்ன சாட்சியிலிருந்து கர்த்தர் அடுத்த படி உங்களை பெரிய சாட்சிக்கு நேராய் கொண்டு போக போகிறார். இதுவரையிலும் நீங்கள் சொல்லி வந்த சாட்சி, இதுவரையிலும் உங்களை குறித்து சொன்ன சாட்சி உள்ளுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இன்னி பலர் மத்தியிலே, பல கிரௌடு மத்தியிலே, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மத்தியிலே நீங்க குணசாலி என்கிறதை கர்த்தரே சாட்சி சொல்ல வைக்க போகிறார். நம்புறவங்க முழு பலத்தோடு கரங்களை தட்டி, எஸ் லார்ட், என்னை நிறுத்துகிற தேவன், என்னை நிறுத்துகிற தேவன், என்னை சாட்சியாய் நிறுத்துகிற தேவன், என்னை சாட்சியாய் நிறுத்துகிற தேவன், என்னை மற்றவர்களுக்கு முன்பாய் சாட்சியாய் நிறுத்துகிற தேவன். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். கர்த்தர் என்னை சாட்சியாய் நிறுத்த போகிறார். இவ்வேதத்திலே எலிசபெத்தினுடைய வாழ்க்கையை நம்ம வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுனால ஊரார் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்களாம். அந்த ஊரார் எல்லாருக்கும் அவங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு குழந்தை கொடுத்தாருன்னு ஊரார் வந்து கேள்விப்பட்டார்கள். அதே போல மரித்த லாசரு உயிரோடு எழும்பும் போது வேதம் சொல்லுது, அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் அவன் உயிரோட எழுந்த சாட்சி போய் சேர்ந்தது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் நம்புறேன் ஆண்டவர் ஒண்ணு செய்ய போறாரு. இந்த ரூத்தினுடைய வாழ்க்கையில முதல் செய்தது, நீ குணசாலி என்பதை இந்த ஊரார் எல்லாரும் சீக்கிரமாய் அறிந்து கொள்ளுவார்கள். அது வரைக்கும் அவங்க ஐடென்டிஃபை பண்ணல. யாரோ எந்த ஊருக்காரியோ எப்படி இருப்பாளோ, இவருடைய கேரக்டர் எப்படி இருக்குமோ தெரியல. யாராவது ஒருத்தர் மாமியார் நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, ஆனா யாருமே வேறவங்க ஈஸியா சர்டிஃபிகேட் கொடுத்துற கொடுக்க மாட்டாங்க.
ஆனா ஆண்டவர் ஒன்று கிருபையாய் செய்கிறார். இல்லை எல்லாரும் சர்டிபிகேட் கொடுக்கிற அளவிற்கு ஊரார் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ஊரார் காண போகிறார்கள். கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுகிறதை ஊரார் காண போகிறார்கள். கர்த்தர் உங்களை அலங்கரிக்கிறதை ஊரார் காணப்படுகிறார்கள். ஆமேன். கர்த்தர் இவனுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அறிந்து கொள்ள போகிறார்கள். ஆமேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை இந்த ஊரிலே இருக்கிற ஜனங்கள் அறிய போகிறார்கள். எந்த ஊரிலே அவமானப்பட்டீர்களோ, எந்த ஊரிலே வெட்கத்தோடு வந்தீர்களோ, எந்த ஊரிலே ஆமேன் ஆமேன் கணவனார் இறந்து போனார் என்கிற செய்தியோடு வந்தீர்களோ, அதே ஊரார் எல்லாரும் கேள்விப்படுகிற அளவிற்கு சாட்சியாய் நிறுத்தின அந்த கர்த்தர் இன்றைக்கு நம்மத்திலே அசைவாடுகிறார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் அசைவாடுகிறார். கர்த்தருடைய பிள்ளையே, சீக்கிரமாய் ஒரு நாள் வரும். கர்த்தர் ஹல்லேலூயா யூதேயாவிலே மட்டுமல்ல, சமாரியாவிலே மட்டுமல்ல, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மை சாட்சிகளாய் நிறுத்துகிற கர்த்தருக்கு கரங்களை தட்டி முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Hallelujah.